ஓம் நமக் சிவாய. சோறு கொண்ட இடம் சொர்க்கம் என்பது பழமொழி. சிவபெருமானை அன்னாபிஷேகத்தன்று தரிசனம் செய்வதால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். annabhishekam ஐப்பசி பத்தொன்பது நவம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானுக்கு annabhishekam ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நன்னாளில் கொண்டாடப்படுகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருப்பதாகவும், அதுவும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வருவதால் தெளிவாகவும் பிரகாசமாகவும் அதனுடைய ஆற்றல் அபரிமிதமாகவும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்நன்னாளில் சிவனுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்ற பின்னர் லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீது சாற்றப்பட்ட அன்னத்தை பிரசாதமாக உட்கொள்வதால் நோய் நொடிகள் வராது என்றும், குறிப்பாக மகப்பேறு வேண்டும் பக்தர்களுக்கு இந்த அன்னத்தை உட்கொள்வதால் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள் என்றும் ஐதீகம். நம்ம இந்த ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவில்ல வரும் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி நவம்பர் ஐந்து புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அனைவரும் சிவனருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமக் சிவாய.